ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கி வந்து குக்கும்பர் வச்சு hydrasal வந்து நம்ம வீட்டில் பண்ணியிருக்கோம் கொஞ்சமாக. இது எப்படி நீங்களே வீட்டில் பண்ணலாம் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு பெரிய பெரிய பாத்திரங்கள் அதெல்லாம் வச்சு அதுக்கு செய்வாங்க, அதுக்கு நிறைய எக்ஸ்பென்ஸ் ஆகும். நம்ம சிம்பிளாக பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு குக்கும்பர் எடுத்துக்கோங்க. நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நான் அடி வந்து கனமாக இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து குக்கர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இதை வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நான் எடுக்கிற எல்லா பாத்திரத்தையுமே வந்து ஐபியை வச்சு நான் ஃபுல்லாகவே ஸ்டெர்லைஸ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ இதை எடுத்தாச்சு. இதுக்கு இன்னொரு விஷயம் என்ன வேணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு வடி கிண்ணம் மாதிரி ஒன்று வேணும். இதையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கீழே டச் ஆகாது, மேலேயே தான் நிற்கிது பாருங்கள். உங்களுக்கு கீழே டச் ஆகிற மாதிரி வடி கிண்ணம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஸ்டாண்டு மாதிரி சென்டராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் பாத்திரம் வச்சுக்கலாம். எனக்கு வந்து அப்படியே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு எண்டுலேயே, அதனால நான் விட்டுறேன். இது கீழே போய் படாது. இதுக்கு நடுவில் ஒரு சின்னதாக ஒரு கிண்ணம் மாதிரி நான் வச்சுக்கிறேன். இதில் தான் வந்து நம்மளுடைய hydrasal எல்லாமே கலெக்ட் ஆகும். ஸோ இதுக்கு மேலே இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதோடைய மூடி இருக்குது பாருங்கள். இந்த மூடியை வந்து குக்கர் மூடியில் நார்மலாக சென்டரில் கொஞ்சம் ஓட்டை இருக்கும் இல்லையா, விசில் போகிற இடத்துல. அந்த இடத்துல வந்து நான் என்ன பண்ணுறேன், செல்லோ டேப் போட்டு நான் மூடிடுறேன். ஏன்னா இதுக்கு மேலே நம்ம தண்ணி வைப்போம். ஸோ அந்த ஓட்டை வழியாக போயிடக்கூடாது அப்படின்றதுனால இதை செல்லோ டேப் போட்டு மூடி வச்சாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ண குக்கும்பரை கீழே வந்து நான் வச்சுட்டேன். அந்த குக்கரில் வந்து போட்டாச்சு. இதில் வந்து இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நம்மளுடைய வீட்டு பர்பஸ்க்காக பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆர்ஓ வாட்ரு மாதிரி ஊற்றிக்கோங்க. நீங்கள் கமர்ஷியலாக இதை வச்சு நீங்கள் ஏதாவது பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டிஎம் வாட்டர் அதுதான் நீங்கள் எடுக்கணும். ஸோ அதை வந்து அதை மட்டும் வச்சுக்கோங்க, வேறு எதுவும் வாட்ரு எடுக்க வேண்டாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா இதுக்கு மேலே வந்து நான் இந்த வடி கிண்ணத்தை வைக்கிறேன். இது வந்து கீழே வந்து டச் ஆகாது, அந்த தண்ணியில் டச் ஆகாது. அதுக்கு நடுவில் அந்த கிண்ணம் வச்சுட்டு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மூடியை வந்து வச்சு இதை க்ளோஸ் பண்ண போகிறேன். இப்போ நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணாலுமே நமக்கு சைட்லலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து கேப் வந்து சம்டைம்ஸ் தெரியும். ஸோ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு துணி வந்து வச்சு இதை வந்து டைட் பண்ணிக்கலாம். ஸோ நான் உங்களுக்கு வந்து இப்போ துணி வச்சு டைட் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன் இது எப்படி வந்து உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒரு துணி வச்சு இந்த சைடில் வர கேப் எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து இதுக்கு மேலே நான் ஏற்கனவே வந்து இதெல்லாம் வந்து ஃப்ரீசரில் எடுத்து வச்சுருந்தேன்.
ஐஸ் கட்டி ஆகிறதுக்காக சொம்பில் தண்ணி பிடிச்சி கிண்ணத்தில் உங்களுக்கு எந்த பாத்திரம் அதில் செட் ஆகுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி பிடிச்சி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஃப்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு செட்டு மூணு செட்டு வச்சுக்கோங்க. சப்போஸ் இது கரைய கரைய சூடாச்சுன்னா நீங்கள் அடுத்தது கூட எடுத்து இது மேலே வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் வச்சுட்டேன். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சாச்சு. அது வந்து ஃபுல்லாகவே சூடாயிட்டிருக்கு. ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ரெஸ்ட்டு கொடுத்துருங்க. ரெஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் இப்போ நான் எடுத்து காட்டுறேன் எவ்வளோ தூரம் அந்த கிண்ணத்தில் கலெக்ட் ஆகிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கொஞ்சம் தண்ணி இருக்குது இல்லையா, அதுக்கு தான் நம்ம அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தது அந்த செல்லோ டேப் போட்டு. ஸோ இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன் எவ்வளோ தூரம் வந்து உள்ளே கலெக்ட் ஆகிருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், சூப்பராக கலெக்ட் ஆகிருக்கு பாருங்கள். Pure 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 cucumber hydrosol. So நம்மளே வீட்டில் பண்ணது, அதனால் அதனுடைய பியூரிட்டி உங்களுக்கு ரொம்பவே நல்லா தெரியும். இப்போ பாருங்கள், நான் எடுத்துட்டேன். ஃபுல்லாக கீழே தண்ணியெல்லாம் வத்திருச்சு. ஸோ இதுவே நம்ம வந்து மெல்லிசான ஒரு அடி கனமாக கனம் இல்லாத பாத்திரம் வச்சுருந்தோம் அப்படின்னா அது ஃபுல்லாகவே தீஞ்சு போயிருக்கும். அடிகனன்றதுனால தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. அதெல்லாம் நல்லா வெந்திருக்கு அந்த குக்கும்பர்ஸ் எல்லாமே. அந்த அளவுக்கு நல்லா நம்ம பாயில் பண்ணியிருக்கோம். எவ்வளோ தூரம் வந்து நமக்கு அந்த ஹைட்ரோசல் கிடச்சிருக்கு பாருங்கள். நான் இது வந்து ஒரு பாட்டிலில் அடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை பாருங்கள், இவ்வளோ தூரம் ஹைட்ரோசல் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. நான் உங்களுக்கு வந்து ஸ்மால் குவான்டிட்டி வீட்டில் பண்ணுறது எப்படி அப்படின்றத காமிச்சிருக்கேன். ஸோ இதை வச்சு நீங்கள் நிறைய பியூட்டி பர்பஸ்க்கு சீரம் பண்ணுறது, டோனப் பண்ணுறது, எது வேணாலுமே நீங்கள் இதை வச்சு வந்து பண்ணிக்கலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.